அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது குக்கரில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சோன்னு, நெய் ஒரு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் நல்லா காஞ்சோனையும் ஒரு நாலு பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டு அது நல்லா வெடித்து வந்தோடனையும் கட் பண்ண பெரிய வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கணும். பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். ஒரு கிண்டு கிண்டி விட்டு இல்லை ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ம் நல்லா வதங்கினோடனே தேங்காய் பால் தேவையான அளவு. நல்லா கொதிக்கவும் இப்போ அரிசியை போட்டுடணும். கழுவி தேவையான அளவு உப்பு. நல்லா ஒரு கி கிளறு கிளறி குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் மட்டும் விட்டுருங்க. சாப்பாடு வெந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா அடியில் இருந்து நல்லா ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். நல்ல டேஸ்டியான தேங்காய் பால் சாதம் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.